இந்த வீகன் டயட் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த வச்சுருக்காங்க. அதாவது வீகன் டயட் அப்படின்னா என்னன்னா, இந்த மாமிச மிருகங்கள் உடைய மாமிசம் அப்படின்ற விஷயத்த நம்ம எடுத்துக்கவே கூடாது. ஒரு மிருகம் அப்படிங்கிறது ஒரு உயிர். அந்த உயிரை வந்து நம்ம கொன்று அதை சாப்பிடக்கூடாது. ஓகேங்களா? அதனுடைய பாலை கூட நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ மாட்டுலேருந்து கறக்கிற பாலை நம்ம குடிக்கக்கூடாது. சோயா மில்க்கு அந்த மாதிரி, பாதாம் மில்க்கு அந்த மாதிரி வேறு ஏதாவது விஷயங்களை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். மாட்டு பாலெல்லாம் யூஸ் பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லி இதுக்கு பேர் வந்து வீகன் டயட். உங்களுக்கு அது தெரியுமா தெரியாதான்னு தெரியல, அதுக்காக தான் நான் விளக்கமாக சொல்கிறேன். அதாவது அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, நம்ம கோழி அடித்து சாப்பிடக்கூடாது, ஆட்டடித்து சாப்பிடக்கூடாது, பன்னி, போர்க்கு, மாடு நிறைய மக்கள் வந்து மாட்டுக்கறி சாப்பிடுவாங்க, அது சாப்பிடக்கூடாது. அந்த மாதிரி நம்ம எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் இவ்வளோதான் கறி இருக்குது.